வணக்கம் வள்ளுவரே. இந்த உலகத்தில் புரியாத புதிர் இன்னொன்று இருக்குது. ஒருத்தர் கோடி கோடியாக பொருள் சேர்க்கிறார். ஆனால் பாருங்க, தினசரி கேப்பக்கூழும் காஞ்ச சப்பாத்தியும் தான் சாப்பிடணும் அப்படின்னு மருத்துவர் கண்டிப்பாக சொல்லிடுறார். அவர் வீட்டு வேலைக்காரன் அந்த முதலாளி தர கூலியை வச்சு தான் வாழ்க்கை நடத்துகிறான். ஆனால் அவன் எல்லா வகையான உணவுகளையும் வளைச்சி பிடிச்சி ஒரு கை பார்க்குறான். இப்படிப்பட்ட நிலைமை ஏன் வள்ளுவரே? அப்பனே, அதுதான் ஊழ் விதி. ஒருத்தர் கோடி கணக்கில் சொத்து சேர்த்து வச்சிருப்பார். ஆனால் உடல்நலக் கோளாறு, மன நிம்மதியின்மை, இப்படி பல்வேறு காரணங்களால் அவரால் அதை முழுசாக அனுபவிக்க முடியாது. இன்னொரு ஏழை அன்றாடங்காட்சியாக இருப்பான். அன்னன்னைக்கு சம்பாதிச்சு நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குவான். இதுக்கு காரணம் நாம் செய்த வினைப்பயன். இந்த வினைப்பயன்படி தான் எல்லாம் நடக்கணும்னு இறைவன் எழுதி வச்சிருக்கார். அதைத்தான் நாம் விதி ஊழ்னு சொல்லிக்கிறோம். இந்த கருத்தை தான் வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிதுன்னு ஊழ் அதிகாரத்தில் 377வது குறளாக எழுதி வச்சேன். விடை தெரியாத வினாவுக்கு விதிதான் காரணம்னு அருமையாக விட சொல்லிட்டீங்க வள்ளுவரே. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. நாம் செய்த வினைப்பயன்படி இறைவன் எழுதி வச்சபடி தான் எல்லாம் நடக்கும்னு புரிய வச்சுட்டீங்க. அதோட வினைப்பயனின் தன்மையை புரிஞ்சுக்கிட்டு எல்லா பிறவியிலையும் நல்லா செல்வம் சேர்த்ததை அனுபவிக்கணும்னா தீவினைகள் எதுவும் செய்யக்கூடாதுன்னு புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே, உங்கள் அறிவுரைக்கு நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.